TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ் இந்து கல்லூரி பரிசளிப்பு விழா 2025 நிற்கின்றோம். இந்த பரிசளிப்பு விழாவின் சிறப்பம்சம் பாடசாலையினுடைய அதிபர் இ. செந்தில் மாறன் அவர்கள், அதைத் தொடர்ந்து பேராசிரியர் இளையதம்பி அம்பிகராஜா அவர்களுடைய தலைமையின் கீழ் பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள் இணைந்து இந்த வெற்றி விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சுமார் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே குழுமியிருந்ததை கண்டோம். அவர்களுடன் ஆசிரியர்கள் மற்றும் மற்ற பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட சமூக ஆர்வலர்கள் திரண்டிருக்க இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல முக்கிய விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. முதலாவது, பிரதம விருந்தினருடைய உரையில் குறிப்பிடுகின்ற பொழுது, இன்றிருக்கும் AI தொழில்நுட்பத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டியது உண்மைதான். ஆனால் அந்த AI தொழில்நுட்பம் தான் எல்லாமே என்று முடிவு செய்துவிடக் கூடாது. அதில் தங்கி இருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காண வேண்டிய கிரியேட்டிவ் என்று கூறக்கூடிய கற்பனையால் உருவாக்குகின்ற ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்தை உங்களால் உருவாக்க முடியாமல் AIயின் கற்பனைக்குள் நீங்கள் சிக்கப்பட்டு விடுவீர்கள். ஆகவே உங்களுடைய கற்பனைக்கு அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அதைவிட இன்னொரு சிறந்த கருத்தையும் கூறினார். அவர் ஒரு சிறந்த விஞ்ஞானியாகவும் அயர்லாந்து பல்கலைக்கழகத்தில் இலங்கை தமிழர்களிடையே இருந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தராகவும் அதுபோல ஆஸ்திரேலியாவிலும் அவர் பணியாற்றி இருக்கின்றார். கைத்தொலைபேசி தொடர்பாக பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த விஞ்ஞானியாகிய அவர் இதே பாடசாலையில் தான் மாணவராக இருந்ததாகவும் அந்த காலத்திலே இப்படி ஒரு பரிசளிப்பு வைபவத்தை பார்த்து தானும் ஒரு நாள் இந்த இடத்தில் பிரதம விருந்தினராக வர முடியுமா என்று கனவு கண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். எப்படி கண்ணதாசன் பாடசாலையின் பழைய மாணவர் என்று வந்து அரங்கில் நின்று பாடினாரோ அது போன்ற ஒரு காட்சியை அங்கு கண்டோம். அந்த இடத்தில் அவர் கூறுகின்ற பொழுது, மாணவர்கள் உடனடியாக படிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். சிலர் சிறுவயதில் நன்றாக படிப்பார்கள், சிலர் சிறிது காலம் செல்ல நன்றாக படிப்பார்கள், வேறு சிலர் பல்கலைக்கழகம் சென்ற பிறகுதான் நன்றாக படிப்பார்கள். அவர்களுடைய மூளையினுடைய கொள்ளளவிற்கு ஏற்ப இந்த காட்சிகள் மாறுகின்ற பொழுது எல்லோருக்கும் என்றோ ஒரு நாள் ஒரு வெற்றி வாய்ப்பிற்கான தருணம் வரும். அந்த நாளுக்காக காத்திருங்கள். அந்த நாள் வருவதற்கு முன்னதாக வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள். எல்லோருக்கும் காலம் வரும் என்று அவர் குறிப்பிட்டார். அந்த நாள் இன்றல்ல என்றோ வரலாம். இன்று பரிசு வாங்காமல் இருப்பவர்கள் நாளை பரிசை வாங்க நேரலாம் என்றும், ஆகவே அனைவரும் வெற்றி பெறுவார்கள் என்று கூறிய அவர், இந்த பாடசாலையினுடைய அதிபர் செந்தில் மாறன் அவர்கள் தன்னுடைய நிர்வாகத்திலே எல்லோருமே வெற்றி பெற்றவர்களாகவும் அதைவிட எல்லோருமே பங்கு பற்றியவர்களாகவும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை உருவாக்கி இதை நடத்தி வருகின்றார். அது மிக மிக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம் என்று அவர் குறிப்பிட்டார். அந்த இடத்தில் இப்பாடசாலையினுடைய முன்னாள் உப அதிபரை சந்தித்து சில விடயங்களை கேட்டு பார்த்த பொழுது அவர் இந்த பாடசாலையினுடைய வெற்றிக்கு என்னதான் காரணம் என்று ஓய்வு பெற்ற நீங்கள் கூறுவது என்ன என்று கேட்டிருந்தேன். அதற்கு அவர் சொன்னார், இதனுடைய வெற்றிக்கு காரணம் பழைய மாணவர்கள் தான் என்று. பழைய மாணவர்கள் ஒவ்வொருவரும் தான் தனித்தனியாக ஏதோ ஒரு வகையில் இந்த பாடசாலைக்கு உதவி செய்பவராக இருக்கின்றார். இந்த விஞ்ஞானி கூட ஆங்கிலத்தை இணையம் மூலமாக மாணவர்களுக்கு கற்றுத்தரும் பணியை ஆற்றுகின்றார் என்று குறிப்பிட்டார். அதைவிட மிக மிக முக்கியமானது, பழைய மாணவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைக்கின்ற பொழுது பழைய மாணவர்களை இணைக்க முடியாமல் பல பாடசாலைகள் பின்தங்கி செல்வதற்கான அடிப்படை காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம், பாடசாலை அதிபராக வருகின்ற பொழுது இந்த பாடசாலையினுடைய கடந்த 50 ஆண்டுகால வரலாறு என்ன, இங்கு புகழ்பெற்ற ஆசிரியர்களாக இருந்தவர்கள் யார், அவர்கள் ஆற்றிய பணிகள் என்ன, தனக்கு முன்னர் இருந்த பழைய மாணவர்கள் யார், அவர்களுடைய சிறப்பு என்ன, அவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்கள், அவர்களை அழைத்து பாடசாலையோடு இணைப்பதற்கு பாடசாலை பழைய மாணவர்களுடைய வரலாறு தெரியாத அதிபர்கள் அதிகார கட்டிலுக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு பாடசாலையும் தெரியாது, பாடசாலை மாணவரையும் தெரியாது, கடந்த காலமும் தெரியாது, அவர்களுக்கு ஆசிரியர்களுடைய வரலாறும் தெரியாது, தான் கூட யார் என்று தெரியாத நிலையில் அதிகார கட்டிலில் குந்தி இருப்பார்கள். அத்தகையவர்கள் இருக்கின்ற பாடசாலைகளில் இது போன்ற சிறந்த விழாக்களை நடத்த முடியாது என்றும் அவர் திட்ட தெளிவாக கூறினார். எனவே இது நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. நான் வேறொரு பாடசாலையின் மாணவனாக இருந்த பொழுதிலும் என்னை அறிந்து எனக்கு அழைப்பிதழை தந்து என்னை முன்வரிசையில் சென்று உட்கார வைத்தார்களே, உங்களுடைய பாடசாலை மாணவன் அல்லவே நான் என்ற பொழுது இந்த இடத்தில் யாரெல்லாம் முன்னணியில் இருக்கின்றார்களோ அவர்களை அழைத்து இணைப்பதும் எங்களுடைய பாடசாலை தான் என்று கூறினார். எனவே பாடசாலை பழைய மாணவர் என்று மட்டும் அல்ல, எங்கெங்கெல்லாம் நமது மாணவர்களிலே சிறந்த மாணவர்கள், முன்னேற்றமானவர்கள், உற்சாகமானவர்கள், உழைக்கும் திறன் கொண்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் எங்களுடைய கல்லூரியினுடைய பின்புலமாக இணைத்துக் கொள்வதன் மூலமாக கல்லூரி பெருவெற்றி பெறலாம் என்று அவர் குறிப்பிட்டார். மாணவர்களுடைய ஒழுக்கம், கடமை நெறி, அதை ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற விதம், விழா சிதைவடையாமல் இருப்பதற்கான ஏற்பாடு, அனைத்து காரியங்களும் நுட்பமாக கவனிக்கப்பட்டமை. உதாரணமாக ஒரு மாணவன் பாடசாலை மாணவர்கள் டை கட்டி இருக்கின்ற பொழுது யாருக்கெல்லாம் விலகி இருக்கின்றது என்பதை பார்த்து அதை சீர் செய்வதற்கான பணியில் கூட ஒருவரை அமர்த்தி இருந்தார்கள். இப்படியாக எல்லாவற்றையுமே நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதிலும், நேர்த்தி என்பது ஒழுங்கு என்றும் ஒழுங்கு ஊராளும் என்றும் அவர்கள் நம்மிடம் கூறினார்கள். இத்தகைய ஒரு சிறந்த பரிசளிப்பு விழாவில் நேரடியாக கலந்து கொண்டதன் பின்னதாக ஒரு சிறப்பை மேலதிகமாக கண்டேன். நான் ஐரோப்பாவில் டென்மார்க் நாட்டிலே கூலிஸ்டோப் என்கின்ற பாடசாலையில் ஆசிரியராக இருந்த பொழுது ஜொஹானிஸ் என்ற ஒருவர் அதிபராக இருந்தார். அவர் தமிழர்களை அதிகமாக தன்னுடைய மாணவர்களை, Tamil மாணவர்களை அழைத்து கல்வி கற்பிப்பார். தமிழர்களினுடைய ஆற்றலையும் சிறப்பையும் தான் உணர்ந்திருக்கின்றேன் என்று கூறி அவர் தன்னுடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் தன்னுடைய பாடசாலை இத்தனை புகழ்மிக்க பாடசாலை என்று கூறுவதே இல்லை. தன்னுடைய பாடசாலை பெற்ற வெற்றிகளை அட்டவணைப்படுத்தி அந்த அட்டவணைகளை மட்டும் அவர் சீராக வாசிப்பார். அவரினால் உருவான Tamil மாணவர்கள் இன்று டென்மார்க்கினுடைய மகாராணியார் இடமே சிறந்த விரிவுரையாளர் விருதை பெறக்கூடிய அளவிற்கு மாபெரும் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை எல்லாம் ஒரு டேனிஸ் ஆசிரியராக இருந்து அவர் உருவாக்கினார். அதுபோல எங்கஃபீல் என்கின்ற ஓர் ஆசிரியை மாணவர்களுக்கு அதிகம் படிப்பித்துக் கொடுக்காதீர்கள், 45 நிமிடங்களுக்கு மேல் தலையில் எதுவுமே ஏறாது, மற்ற நடவடிக்கைகளில் அவர்களை ஈடுபடுத்துங்கள் என்று கூறி மாணவர்களை உருவாக்கி பலம் மிக்க ஒரு சந்ததியை கொண்டு வந்தார். பெரும் கற்பனைகளை கொண்டு வந்தார். அதுபோன்ற ஒரு கற்பனை நடவடிக்கையும் அதுபோல விவரங்களை சரியாக திட்டமிட்டு பக்கச்சார்பு இல்லாமல் சுயபுராணம் பாடாமல் நேர்த்தியாக அதிபர் அட்டவணையிட்டு கூறியதும் அந்த அட்டவணையை புத்தகமாக அடித்து எல்லோரிடமும் வழங்கியதும், ஐரோப்பாவில் இருக்கின்ற ஒரு பாடசாலை அதிபர் எதை செய்தாரோ அதை இந்த பாடசாலை அதிபர் செய்ததும், இந்த பாடசாலையினுடைய இணைய பக்கங்களில் வகுப்பறைக்கு டிமிக்கி விட்டு ஓர் ஆசிரியர் ஓடி சென்றால் பெற்றோர் இருந்து இணைய மூலமாக அதை பார்க்கக்கூடியதாகவும், அவர் ஏன் ஓடினார் என்று கேட்கின்ற பொழுது சுகையின லீவ் என்று சொல்லக்கூடிய வாரம் எல்லாமே ஒழுங்காக வரையறை செய்யப்பட்டு பழைய மாணவர்கள் வழங்குகின்ற பணம் கூட ஒரு ரூபாய் பாக்கி இல்லாமல், பொருள் கூட ஒரு ரூபாய் பாக்கி இல்லாமல் எல்லோரும் பார்க்கக்கூடிய விதமாக டிரான்ஸ்பரன்சி என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் வைத்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சிறப்பான பாடசாலையில் இருந்து சிறந்த மாணவர்கள் உருவாவது பெரிதும் கடினமான ஒரு விடயம் அல்ல. அந்த வகையில் இந்த பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு இதனுடைய தகவல்களை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் இருந்து கி. சேத்துரை. வணக்கம் உறவுகளே.